அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. மறுபடியுமாக இந்த பொழுதை நாங்கள் ஆரம்பிக்கும் இந்த நேரத்துல முதல் காரியமாக எங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய ராஜ்யத்தை தேடவும் அவருடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் படித்து கேட்டு தியானித்து செயல்படவும் இந்த காலை பொழுது உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்க வந்துள்ளோம் அப்பா. இந்த வார்த்தைகளை விளங்கிக் கொள்ளத்தக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை நாம் வாசிக்கப் போகிறோம். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. அவர்கள் தேவனுடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்தபோது தாவீது அதற்கு போட்ட கூடாரத்தின் நடுவே அவர்கள் அதை வைத்து தேவனுடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். தாவீது சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி தீர்த்த பின்பு அவன் ஜனத்தை கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதித்து புருஷர் தொடங்கி ஸ்திரீகள் மட்டும் இஸ்ரவேலராகிய அனைவருக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சரசத்தையும் பங்கிட்டு கொடுத்தான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாப பண்ணி துதித்து புகழ்கிறதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியர்கள் சிலரை நியமித்தான். அவர்களில் ஆசாப் தலைவனும் சக்காரியா அவனுக்கு இரண்டாவதுமாய் இருந்தான். ஏயேல், செமிராமோத், யெகியேல், மத்தீத்தியா, எலியாப், பெனாயா, ஓபேத் ஏதோம், ஏயேல் என்பவர்கள் தம்பூரு சுரமண்டலம் என்னும் கீத வாக்கியங்களை வாசிக்கவும், ஆசாப் கைத்தலங்களை கொட்டவும், பெனாயா, யகாசியேல் என்னும் ஆசாரியர் எப்பொழுதும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பூரிக்கைகளை ஊதவும் நியமிக்கப்பட்டார்கள்.
அப்படி ஆரம்பித்த அந்நாளிலே தானே கர்த்தருக்கு துதியாக பாடும்படி க தாவீது ஆசாப்பினிடத்திலும் அவன் சகோதரரிடத்திலும் கொடுத்த சங்கீதமாவது. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனை பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவன் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய தாசனாகிய இஸ்ரவேலின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோப்பின் புத்திரரே, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையும் அவர் ஈசாக்குக்கிட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருங்கள். அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். அக்காலத்தில் அவர்கள் கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கும் போனார்கள். அவர்கள் அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் செய்யாமலும் இருங்கள் என்றார். பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே. கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினார். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசிங்கள். ஒரு சுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். அவர் பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு உறுதிப்படுத்துகிறவர். வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பதாக. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லப்படுவதாக. சமுத்திரமும் அதன் நிறைவும் முழங்கி நாடும் அதிலுள்ள யாவும் களி கூறுவதாக. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்களும் கெம்பீரிக்கும். அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீங்கலாக்கி அருளும் என்று சொல்லுங்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சதா காலங்களும் சோஸ்திரம் உண்டாவதாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார்கள். பின்பு பெட்டிக்கு முன்பாக நித்தம் அன்றாட முறையாய் சேவிக்கும்படி அவன் அங்கே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக ஆகாப்பையும் அவன் சகோதரரையும் ஓபேத் ஏதோமையும் அவர்களுடைய சகோதரராகிய அறுபத்தெட்டு பேரையும் வைத்து எதிர்த்தூனின் குமாரனாகிய எதித்தூனின் குமாரனாகிய இந்த ஓபேத் ஏதோமையும் ஓசாவையும் வாசல் காக்கிறவர்களாக வைத்தான். கிபியோனில் உள்ள மேட்டின் மேல் இருக்கிற கர்த்தருடைய வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கிற சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகனங்களை நிமித்தமும் அந்தி சந்தியில் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் கர்த்தருக்கு செலுத்துவ செலுத்துவதற்காக அங்கே அவன் ஆசாரியனாகிய சாதோக்கையும் அவன் சகோதரராகிய ஆசாரியரும் வைத்து இவர்களுடைய கூட ஏமானையும் எதித்தூனையும் பேர் பேராக குறித்து தெரிந்து கொள்ளப்பட்ட மற்ற சிலரையும் கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதிக்கவும் பூரிக்கைகளையும் கைத்தாளங்களையும் தேவனை பாடுகிறதற்குரிய கீத வாக்கியங்களையும் தொனிக்கச் செய்யவும் அவர்களுடன் ஏமானையும் எதிதூனையும் வைத்து எதிதூனின் குமாரரை வாசல் காக்கிறவர்களாக கட்டளையிட்டான். பின்பு ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் தங்கள் வீட்டிற்கு போனார்கள். தாவீதும் தன் வீட்டாரை ஆசீர்வதித்து திரும்பினான். ஆமேன். இன்றைய நாளிலும் நாம் ஒரு நீண்ட அதிகாரம், ஆனால் நல்ல அர்த்தமுள்ள ஒரு அதிகாரம் மற்றும் சங்கீதமான பாடல்களையும் நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கை பெட்டிய கடந்த அதிகாரத்துல நாம் பார்த்தோம். அவர்கள் மிகவும் பயபக்தியோடு தேவன் சொன்ன முறைமையோடு அவர்கள் கொண்டு வருகிறார்கள். எங்கன்னா எருசலேமுக்கு கொண்டு வந்து வைக்கிறார்கள். ஒரு கூடாரத்தை அதற்காக ஆயத்தப்படுத்தி நேர்த்தியாக அங்க வைக்கிறார்கள். இந்த உடன்படிக்கை பெட்டி அநேக ஆண்டுகள் கழித்து பெலிஸ்தியர்களுடைய போரில் தோற்கடிக்கப்பட்டு இந்த பேழை பிடிப்பட்டு உடன்படிக்கை பெட்டி பிடிப்பட்டு அநேக ஆண்டுகள் கழித்து மறுபடியுமாக தேவனுடைய நகரத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. எருசலேமுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே அந்த பேழைக்கென்று ஒரு ஒரு கூடாரத்தை அமைத்து மறுபடியுமாக தொழுகைக்குரிய ஆசரிப்பையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் அங்கே கொண்டு வரப்பட்டது. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு மனமகிழ்ச்சியின் நாளாக அந்த நாள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம்.
இது அந்த தேசத்திற்கே ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு தருணம். இந்த உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து வைக்கப்பட்ட ஒரு நேரம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீது சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்துகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்துகிறார். இந்த சர்வாங்க தகன பலிகளும் சமாதான பலிகளும் எதை இங்கே குறிப்பிடுகிறது என்றால், சர்வாங்க பலிகள் அர்ப்பணிப்பை பற்றி பேசுகிறது. இரண்டு பலிகளை செலுத்துகிறாரு. ஒன்று சர்வாங்க தகன பலி. இந்த சர்வாங்க தகன பலி அர்ப்பணிப்பை தேவனுக்கு அவர்கள் முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில இனிமேல் தேவனை அன்றி வேறு எதையும் அவர்கள் செய்ய போறதில்லை. ஆண்டவருடைய தொழுகையை அவர்கள் மீண்டுமாக கொண்டு வர போகிறார்கள். உண்மையான அந்த ஆராதனையை கொண்டு வர போறாங்க. மோசேக்கு ஆண்டவர் சொல்லிய எல்லா காரியங்களும் அவர்கள் நடக்க போறாங்க என்ற அர்ப்பணிப்பை குறிக்கும் வண்ணமாக குறிக்கும் வண்ணமாக அந்த சர்வாங்க தகன பலியும் சமாதான பலிகள் எதற்கென்றால் ஐக்கியத்தையும் குறிக்கின்றது. ஐக்கியத்தையும் குறிக்கின்றது. முக்கியமாக இந்த நாளில அதை செய்யும் பொழுது கடவுளிடம் தங்களுடைய அர்ப்பணிப்பையும் மற்றும் ஐக்கியத்தையும் அவர்கள் குறிக்கும் வண்ணமாக அதை செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபெத் ஏதோமின் வீட்டிலிருந்து கொண்டு வரப்படுகிறதுல, அங்கிருந்து இந்த உடன்படிக்கை பெட்டி மிகவும் மேலத்தாளத்தோடு கொண்டு வரப்பட்டது. கடந்த அதிகாரத்தை நாம் பார்த்தோம். இசை வாசிக்கக்கூடியவர்கள், ராகங்கள், ஒவ்வொரு ராகத்தையும் பாடக்கூடியவர்களை தனித்தனியாக பிரித்து, இசைக்கருவிகளை தனித்தனியாக பிரித்து, அப்படியாக நேர்த்தியாக அதை செய்தார்களே. அதை வந்துட்டோன்னே இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து கூடாரத்துல வைத்தோன்ன உற்றுல அதை இன்னும் தொடர்கிறார். நித்தியமாக அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று தாவீது ஆட்களை நியமிக்கிறாரு. அந்த உடன்படிக்கை முன் நின்று ஊழியம் செய்வதற்கு தாவீது சரியான ஆட்களை நியமிக்கிறாரு. அந்த வாசற்படிகளை காப்பதற்கு, பேழை வைக்கப்பட்ட அந்த வாசற்படிகளை, வாசற்கதவுகளை காப்பதற்கு ஆட்களை நியமிக்கிறார். அங்க நித்தம் அவர்கள் துதிகளோடு இருப்பதற்கு ஆட்களை நியமிக்கிறார். அந்த பேழைக்கு ஊழியம் செய்வதற்காக, அந்த கூடாரத்திற்கு ஊழியம் செய்வதற்காக ஆட்களை நியமிக்கிறாரு. இந்த கொண்டாட்டம் ஒரு நாள் கொண்டாட்டமாக தாவீது விட்டுறாதபடி தேவனுக்காக தொடர்ச்சியான ஒரு ஊழியத்தை செய்வதற்காக இப்படியாக நேர்த்தியாக எல்லாரையும் அவர் நியமிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இசையின் மூலியமாக மக்களை தேவனை மகிமைப்படுத்தவும் தேடவும் அந்த இசை நேர்த்தியாக வழிநடத்தப்படவும் தாவீது இங்கே ஆட்களை நியமிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாதபடி ஒரு சில காரியங்களை இந்த லேவியர்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அவைகளை எழுதி வைக்க வேண்டும், அவைகளை நினைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு சிலரை, ஒரு சில லேவியர்களை நியமிக்கிறார். நினைவு கூற வேண்டும். ஆண்டவர் செய்த நன்மைகளை, ஆண்டவர் செய்த அற்புதங்களை இப்படியாக அவர்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து அதை எழுதி வைக்க வேண்டும். பின்வரும் சந்ததிகள் அவைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நினைவு கூர்ந்து அதை தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதற்கு மாத்திரம் ஒரு சில லேவியர்களையும் நினைவு கூறும்படியாக நியமிக்கிறார். ஆண்டோட காரியத்தை நம்ம நினைவு கூறணுங்க. படிக்கிறேன் கேளுங்க. தேவனுடைய கிரியைகளை நினைவு கூர்வது கிறிஸ்துவ வாழ்வில் மிக முக்கியமானதும் பல நேரங்களில் புறக்கணிக்கப்படும் ஒன்றுமாகும். நிறைய நேரங்கள் ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் நினைவு கூர்வதில்லை. ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைவு கூர்வதில்லை. அந்த நேரத்துல நம்மளுக்கு பிரச்சனை வரப்ப அந்த பிரச்சனை தான் பெருசா தெரிஞ்ச ஆண்டவரை நம்ம அந்த பிரச்சனை உடனடியாக சந்திக்கப்படலைன்னா ஆண்டவரை நம்ம கேள்வி கேட்கிறோம், தூஷிக்கிறோம், சில நேரங்களை கடிந்து கொள்கிறோம்.
முரட்டாட்டமா நடந்து கொள்றோம், வணங்கா கழுத்துல ஜனங்களை போல நம்ம இருந்துருமே தவிர, அவர் எவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறாரு. நான் இங்க நிற்பதற்கு அவர்தான் முக்கியமான காரணமே. அவரை துதிப்போம் என்ற ஒரு மனப்பக்குவம் நிறைய நேரங்களை நமக்கு இருக்க மாட்டேங்கின்றது. சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் இப்படியாக அவர் சொல்றாரு, தேவன் செய்த காரியங்களை எழுதி பதிவு செய்து ஒரு குறிப்பேடு வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய நேரங்களை நம்ம நம் தேவைகளை தான் எழுதி பைபிளை வைப்போம். அந்த தேவைகளுக்காக கை வச்சு ஜெபம் செய்வோம். ஆனால் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் ரொம்ப அழகா இங்க சொல்றாரு, தேவன் செய்த காரியங்களை, அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் எழுதுங்க, எழுதி குறிப்பு வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்றாரு. குறிப்பு வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அவருடைய நன்மையை பெற்ற சமயத்தில் தேவனை முழுமையாக துதிங்கள். அவரோட நன்மையை பெற்ற நீங்க நானும் தேவனை முழுமையாக மகிமைப்படுத்தி துதிக்கணும்னு சொல்றாரு. தேவன் செய்த நன்மைகளை தியானிப்பதற்காக நேரத்தை ஒதுக்குங்க. நிறைய நேரங்கள் நம்மளோட தேவைகளுக்காக கேட்பதற்காக தான் நேரத்தை ஒதுக்குறோம். ஆனா இங்க சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் சொல்றாரு, அவர் செய்த நன்மைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் தியானிப்பதற்காகவே நீங்க நேரத்தை ஒதுக்குங்க சொல்றாரு. அடுத்ததாக அவர் கிருபையை அடிக்கடிக்கு பிறரிடம் சொல்லுங்க. அவர் செய்த நன்மைகளையும், அவர் எவ்வளவு கிருபையுள்ள தேவன், எவ்வளவு மன உருக்கமுள்ள தேவன், அவர் எவ்வளவு அன்பு கூறக்கூடிய தேவன் என்பதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்க அடிக்கடி சொல்றாரு. தேவனுடைய நன்மையை நினைப்பூட்டுவதற்கு சுற்றியுள்ள அனைத்தையும் பயன்படுத்துங்கள். ஆண்டவரை குறித்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நினைவுபடுத்தி சுற்றியுள்ளதை பார்த்து நினைவுபடுத்துங்க. நல்ல இயற்கையை பார்க்கிறீங்க, அது யார் கொடுத்தது? ஆண்டவர் கொடுத்தது. நல்ல மனிதர்களை பார்க்கிறீங்க, அன்பான மனிதர்களை பார்க்கிறீங்க, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குணம் யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தது. இப்படியாக நீங்கள் பார்க்கக்கூடிய காரியங்கள், நன்மையான காரியங்களை ஆண்டவருக்கு நினைவுபடுத்துவது நினைவுபடுத்துகிறது. அந்த நினைவுபடுத்தும் பொழுது ஆண்டவரை துதிங்க. இதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீது அவருடைய ஒரு என்னது அவருடைய ஒரு யூனிக்னஸே அவர் சொந்தமாக சங்கீதங்களை எழுதி பாடுவதுதான். அதை இங்க செய்யறாருங்க. ஏழாவது வசனத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் தேவனை மகிமைப்படுத்துறாரு. தாவீது இஸ்ரவேலின் ராஜாக்களில ஒரு தனித்திறமை வாய்ந்த ஒரு இனிய சங்கீதக்காரன். அவருடைய சங்கீதங்கள் மிகவும் இனிமையானவைகள். அந்த சங்கீதங்கள் நாம் படிக்கும் பொழுது ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை நாம் உணர முடியும். இங்க நான் படிக்கிறேன் கேளுங்க. உடன்படிக்கை பெட்டிக்கு பெட்டி எருசலேமுக்கு கொண்டு வரப்பட்ட நாளில் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவதற்காக தாவீது சிறப்பாக இந்த சங்கீதத்தை எழுதினான். ஏழாவது வசனத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தேவனை குறித்து பாடிய அந்த சங்கீதங்களை நாம் பார்க்கிறோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா எட்டாவது வசனம் தொடங்கி இருபத்தி இரண்டாவது வசனம் வரை நாம் பார்த்தோம்னா அந்த சங்கீதம் எங்க நீங்க பார்க்கலாம்னா நூத்தி ஐந்து சங்கீதம் நூத்தி அஞ்சாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் அந்த இங்க சொல்லப்பட்ட அந்த காரியங்களை நீங்க அங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இரண்டாவது பகுதி இருபத்தி மூன்றாவது வசனம் தொடங்கி ஆஹ் ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் தொடங்கி முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அவர் பேசிய அந்த பாடிய அந்த சங்கீதம் எங்க இருக்குன்னா சங்கீதம் தொண்ணூத்தாறு ஒன்றாவது அதிகாரம் தொடங்கி பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் தொடங்கி பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தாறு ஒன்றாவது வசனம் தொடங்கி பதினாறாவது வசனம் வரைக்கும். மூன்றாம் பகுதி நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது வசனம் தொடங்கி முப்பத்தாறாவது வசனம் வரை இந்த பகுதி சங்கீத புஸ்தகத்துல எங்க இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி ஆறாவது சங்கீதம், சங்கீதம் நூத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழு வரை நீங்க பார்க்கலாம். அதனால ஆஹ் ரொம்ப நேர்த்தியாக அழகாக இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். முதல்ல சோஸ்திரம் செலுத்துகிறாரு. எட்டாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஆண்டவருக்கு சோஸ்திரம் செலுத்துகிறார். நம்ம ஜெபத்துல அது இருக்கா? எடுத்தோடனே ஆண்டவரே நான் வெளிக்கு வேலைக்கு போனோம், வெளியே போனோம், இங்க போனோம், அங்க போனோம், எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்டு ஜெபத்தை முடிச்சிடுறோம். சோஸ்திரம் செலுத்துறோமா? அடுத்ததாக பதினான்காவது வசனம் தொடங்கி பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவன் தமது ஜனங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுதல். ஆண்டவர் அவருடைய ஜனங்களுக்கு செய்த உடன்படிக்கையை அந்த சங்கீதத்துல நினைவு கூறுறாருங்க. அதுக்கப்புறம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தமது ஜனங்களின் மேல் தேவனுடைய பாதுகாப்பு, ஆண்டவர் எப்படி ஒரு பாதுகாப்பை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை அவர் நினைவு கூறுறாரு. இருபத்தி மூணு முப்பது வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னா கர்த்தரை சோஸ்திரிக்கும்படி உத்தரவு. ஆண்டவரை மட்டும்தான் துதிக்கணும், ஆண்டவர் தான் துதிக்க பாத்திரர் என்று அந்த சங்கீதத்துல சொல்றாரு. முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி மூணு படைப்பின் அனைத்தையும் தேவனை சோஸ்திரித்தல். படைக்கப்பட்ட இந்த எல்லாருமே இயற்கைகள், பறவைகள், இப்படியாக எல்லாமே ஆண்டவரை துதிக்குது என்று, ஆண்டவரை சோஸ்திரிக்கிறது என்ற சோஸ்திரிக்கிறது என்பதையும் இங்க சொல்றாரு. அடுத்ததாக முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தாறு முடிவு, அவருடைய சங்கீதத்தின் முடிவு இப்படியாக முடிக்கிறது. தேவன் தமது ஜனங்களுக்கு காட்டிய விசுவாசத்தை கொண்டாடுவதை குறிக்கிறதுங்க. நீங்க கடைசியாக இங்க பாத்தீங்கன்னா இந்த சங்கீதங்கள் எல்லாம் அவர் எழுதி முடித்துட்டு ஒரு சிலரை என்னது நியமிக்கிறாரு. இங்க முக்கியமாக ஓபேத் ஏதோம், யார் இந்த ஓபேத் ஏதோம்? நீங்க பாத்தீங்கன்னா மூன்று மாதம் இருந்ததுல பெட்டி ஊசாவை அடித்த பின்பு அவர் வீட்டாரையும் அவருடைய குடும்ப அங்கத்தினர்கள் எல்லாரையும் வாசற்காவல் காக்கிறவர்களாகவும் அந்த கூடாரத்துல பாடல் பாடக்கூடியவர்களாகவும் சங்கீதம் வாசிக்கக்கூடியவர்களாகவும் நியமிக்கிறார். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள் சாதோக்கு அவன் சகோதரரையும் ஆசாரிய ஊழியம் செய்யறதுக்கு மறுபடியுமாக நேர்த்தியாக அவர் நியமிக்கிறாரு. கடைசியா ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திருச்சபைக்கு இவ்வளவு ஆஹ் ஜனங்களுக்கும் அந்த உடன்படிக்கை வைக்கப்பட்ட அந்த கூடாரத்திற்கும் அவர் இவ்வளவு வண்ணமாக செய்து ஜனங்களுக்கு உணவளித்து ஆஹ் அந்த சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் இட்டு அந்த உணவை எல்லாரும் கழித்து எல்லாம் செய்து முடிச்சுட்டு கடைசியா ஒரு வார்த்தைக்கு இப்படியா முடியுது. அவர் திரும்பி போய் தன் பின்பு ஜனங்கள் எல்லாரும் அவர் அவர் தங்கள் தங்கள் வீட்டிற்கு போனார்கள். தாவீதும் தன் வீட்டாரை ஆசீர்வதித்து திரும்பினார். தாவீது கடைசியா அவரோட வீட்டாரையும் ஆசீர்வதிக்கிறாருங்க. இந்த பகுதி மட்டும் குறிப்பாக சொல்ல போனா என்ன சொல்லுதுன்னா, தன் வீட்டாரும் தேவனுக்கு உண்மையாக இருக்கணும், அவர்களும் கடவுளை உண்மையாக தேடணும், அவர்களும் அந் அவர் ராஜாவா இருக்கிறாருங்க, அவருடைய அந்த ராஜ்யத்துவம் நிலை நிற்பதற்கும் கடவுளுக்கு அவர் உண்மையா இருக்கணும். அவர் மாத்திரம் உண்மையா இருக்கிறதுல தன் குடும்பமும் உண்மையா இருக்க வேண்டும் என்பதை அவர் நினைவு கூர்ந்து அவருடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறாருங்க. கர்த்தர் இந்த நாளில் நாம் படித்த இந்த பகுதியின்படி வாழ கிருபை செய்வாராக, நடக்க கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் கிருபை காட்டும். இந்த நல்ல நாளை தேவன் தந்ததுக்காக நன்றி. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். எத்தனையோ ஜனங்கள் பல பிரச்சனைகள் கடந்து போறாங்க. தெய்வ கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் செய்யட்டும். கிறிஸ்து இயேசுவின் வல்லமையான நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.